ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்பியன்ஸ் டிராபி தொடர் துவங்க இருக்கின்ற சில நாட்கள்லேயே தற்போது பார்த்தீங்கன்னா திடீரென கௌதம் கம்பீர் அவர்கள் எடுத்த அதிரடியான முடிவின் காரணத்தினால தற்போது இந்திய அணியில் சில முக்கியமான மாற்றங்கள் நிகழ இருக்குது. ஒரு புது மென்டராக தற்போது இந்திய அணியில் ஒரு லெஜண்ட் வீரர் வந்து இணைய போகிறாங்க. அது மட்டும் இல்லாது தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டலான வேகப்பந்து வீச்சாளர் சாம்பியன்ஸ் டிராபி அணியில் மாற்றம் செய்யப்பட்டு அணியில் வந்து இணைய இருப்பது பாகிஸ்தானுக்கு பெரிய பீதி ஏற்படுத்தியிருக்கு. இதனால் பாகிஸ்தானுடைய முன்னாள் வீரர்கள் தற்போது அந்த அணிக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த பத்தொன்பதாம் தேதி முதல் பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடர் துவங்க இருக்குது. சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி பங்கேற்காது அப்படின்னு தெரிவித்ததன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு செல்ல மறுத்ததன் காரணத்தினால இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறும் அப்படின்னு ஐசிசி அறிவித்தாங்க. இப்போது வருகின்ற மார்ச் இருபத்தி மூணாம் தேதி இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுகின்ற போட்டி பார்த்தீங்கன்னா துபாயில் நடக்க இருக்கு. இதற்காக தற்போது இரு நாட்டு அணி வீரர்களும் ரொம்பவே தீவிரமாக தயாராகி கொண்டிருக்காங்க. காயம் காரணத்தினால bumrah அவர்கள் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இருந்து விலகி இருந்தாங்க. அவங்களுக்கு காயம் சரியாகி இருந்தாலுமே அவங்க போதிய ஒரு ஓய்வு இல்லாததன் காரணத்தினால தான் அடிக்கடி இன்ஜுரி ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தற்போது ஓய்வு கொடுத்துருக்காங்க. ஒரு மாத காலம் ஓய்வு இருந்ததற்கு பிறகு அவங்க ஐபிஎல் தொடரில் பங்கேற்பாங்க அப்படின்னு தெரிவிக்கப்பட்டுச்சு. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. என்ன அப்படின்னா, சாம்பியன்ஸ் டிராபி போன்ற ஐசிசியின் முக்கியமான தொடர்களில் தோனி போன்ற ஒரு வீரர் அணியில் இருந்தால் அது இந்திய அணிக்கு பெரிய பலத்தை ஏற்படுத்தும். ஒரு மென்டராக அவங்க அணியில் தொடர வேண்டும் அப்படிங்கிறத நான் விரும்புகிறேன் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிசிசியும் மகேந்திர சிங் தோனி அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இதற்கு மகேந்திர சிங் தோனி அவர்கள் தற்போது ஒப்புக்கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது அவங்க bumrah அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் விளையாடுவதற்கு சம்மதம் தெரிவிக்க வச்சிருக்காங்க. அவங்க காயத்தில் இருந்து மீண்டு இருந்தாலுமே ஒரு மாத காலம் ஓய்வு எடுக்க வேண்டும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருந்த நிலைமையில தோனி அவர்கள் பார்த்தீங்கன்னா bumrah வை நீங்கள் போட்டியில் கலந்து கொண்டு பத்து ஓவர்களை வீச வேண்டாம், வெறும் ஐந்து ஓவர்களை மட்டும் வீசினாலே போதும், அது இந்திய அணிக்கு பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையும். அதுலேயும் பாகிஸ்தான், நியூசிலாந்து போன்ற முக்கியமான அணிகளுக்கு எதிராக இந்திய அணி விளையாடும் போது நீங்கள் அணியில் இருந்தாலே அது பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து தற்போது bumrah அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடைய ஸ்குவாடில் மீண்டும் இணைவாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. இதனால தான் தற்போது பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர்கள் அனைவருமே பீதியில் இருக்காங்க. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா துபாய் மண்ணில் பாகிஸ்தான் இந்தியாவை ஈஸியாக வீழ்த்திடும், எங்களுக்கு துபாய் மண்ணில் அதிகமான அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தாங்க. ஆனால் தற்போது bumrah மீண்டும் அணியில் வந்து இணைய இருப்பதாக தகவல் வெளியாகி இருப்பது தற்போது பாகிஸ்தானுக்கு பெரிய பீதியை ஏற்படுத்தியிருக்கு. சமகால cricket இல் bumrah போன்று ஒரு திறமையான அதிபயங்கரமான வேகப்பந்து வீச்சாளரை நாங்கள் பார்த்ததே கிடையாது. bumrah வந்து இந்திய அணியில் இணைஞ்சிட்டா கண்டிப்பாக இந்திய அணி இந்த போட்டியை ரொம்பவே எளிமையாக வந்து வீழ்த்திடுவாங்க. அதுவும் தோனி போன்ற ஒரு லெஜண்ட் அந்த அணியில் மென்டராக இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுடைய வீரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும். கண்டிப்பாக இந்த துபாய் மண்ணில் இந்தியா பாகிஸ்தான் அணிக்கு எதிர் இடையே நடக்கக்கூடிய போட்டியில் கண்டிப்பாக இந்தியா பாகிஸ்தானை வீழ்த்திடுவாங்க. இதனால் பாகிஸ்தான் வீரர்கள் ரொம்பவே எச்சரிக்கையோடு வந்து விளையாட வேண்டும் அப்படின்னு தற்போது அவங்க பார்த்தீங்கன்னா தற்போது சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.